பெருமை பீத்தக்காரி மரியாதை ஏணி வச்சாலும் எட்டாதுடி. என்னடா இவன் கிறுக்கா பேசிக்கிருக்கான்னு நினைக்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. இந்த ஸ்டோரி முடியும் போது உங்களுக்கே புரியும். கதைக்குள்ளே போகலாமா? இல்லை இல்லை, பெருமை தற்பெருமைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் அஜிமான்னு ஒருத்தவங்கங்க. அவங்கக்கிட்ட குஞ்சான்னு ஒரு சேவலுங்க. அந்த ஊர்லேயே அஜிமா கிட்ட மட்டும்தான் சேவல் இருந்துச்சு. குஞ்சா சேவல் கூவுனாதான் அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் விடிஞ்சிருச்சு போலயே எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. சேவல் கூவுனாலும் கூவாட்டாலும் தலைவர் சூரியர் வருவாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஆனால் அஜிமா நம்ம தலைவர் குஞ்சா சேவல் கூவுனாதான் சூரியனே வருவாருன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்கிற எல்லாரும் அஜிமா உன்னோட குஞ்சா சேவல் கூவுனாதான் எங்களுக்கு பொழுதே விடியுதுன்னு சொல்லி சொல்லி நாம தான் நம்ம சேவல் தான் அஜிமா தற்பெருமையால் துள்ளி துள்ளி இருந்தப்போ வள்ளிங்கிறவங்க, என்ன அஜிமா பால் காசு கொடுக்கவே இல்லை, 2 வாரம் ஆகிப்போச்சுன்னு கேட்க, அஜிமா ஏ என்ன ஓவரா பேசுகிற, என்னோட சேவல் கூவுறதுனால தான் நீ ஏன் கரெக்ட் டைமுக்கு எழுந்திரிச்சு பால் கறந்து விற்கிற, அப்படி பார்த்தா ஏன் குஞ்சா சேவல் கூவி உன்னை எழுப்புறதுக்கு நீ தான் எனக்கு சம்பளம் தரணும்னு சொல்ல சண்டை முத்தி போச்சு. இதே மாதிரி அஜிமா பூ கடைக்காரங்க, தையல் கடைக்காரங்க, மளிகை கடைக்காரங்கன்னு எல்லார்கிட்டையும் சம்பளம் கேட்டு சண்டை போட எல்லாரும் ஆமாடி அம்மா ஆமாம், உன் சேவல் கூவலைன்னா இங்கே யாரும் எந்திரிக்க மாட்டாங்க பாரு, சூரியன் கூட வராது பாரு அப்படின்னு சொல்ல கோபத்தில் அஜிமா ஒரு திட்டம் போட்டாங்க. இன்னைக்கு நைட்டு நான் குஞ்சாவை தூக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போகிறேன், அப்புறம் சேவல் கூவாது, சூரியன் வராது, யாருமே எந்திரிக்க மாட்டாங்க, இந்த ஊரே இருண்டு இருக்கும், அப்போ தெரியும் இந்த அஜிமாவோட பெருமை அருமை எல்லாம்னு சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மரத்தில் உச்சியில் உட்காந்துக்கிட்டு அஜிமாவும் குஞ்சாவும் தூங்கிட்டாங்க. பொழுதும் விடிஞ்சிச்சு. திடீர்னு எந்திரிச்சு அஜிமா, நம்ம சேவல் கூச்சு போலையே, பரவாயில்ல குஞ்சா சூரியனை எழுப்பிட்டியேன்னு சிரிச்சுக்கிட்டே அந்நியனா அஜிமா மாறி, குஞ்சா இன்னைக்கு நம்ம ஊரில் அந்த ஊரில் யாருமே எந்திரிச்சுக்க மாட்டாங்க, இருண்டு கிடக்கும், வா போய் பார்த்து எல்லாருக்கும் விடிவு காலம் கொடுப்போம்னு கிளம்பி ஊருக்கு போய் பார்த்தா எல்லாரும் அவரவர் வேலையை எப்பவும் போல் பார்த்துட்டே இருந்தாங்க. சூரியன் கூட வந்துருந்துச்சு. அஜிமா அதிர்ச்சியின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. ஏய் அவனை புடி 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 அப்படின்னு விளையாடிட்டு வந்த பசங்க அஜிமா கிட்ட, அஜிமா உன்னோட சேவல் கூவுறதுனால தான் விடியுது சூரியன் வருதுன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு குஞ்சா கூவலைனாலும் சூரியன் வரும்னு சிரிச்சுக்கிட்டே ஏய் புடி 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 புடின்னு விளையாடிட்டு போக அட பாவிங்களா, நான் கூட இவ்வளவு நாளாக இப்படி தாண்டா நினச்சிட்டு இருந்தேன். இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போச்சே. அஜிமா மைண்ட் வாய்ஸ்னு மனசு விட்டு பேச, தன்னோட தற்பெருமைங்கிற முட்டாள்தனத்தினால முட்டாள் ஆயிட்டமேன்னு முட்டி முட்டி முக்காடு போட்டு மூச்சு விடாம அழுதுச்சான். இப்படிதாங்க, நான் இப்படி, நாங்கள் அப்படி, எங்கள் வழி இப்படி, எங்கள் வாளி அப்படின்னு தற்பெருமைங்கிற சேவல் கூவுறதுனால தான் மரியாதைங்கிற சூரியன் உதிக்கிறாருன்னு நிறைய அஜிமாக்கள் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பெருமைங்கிற சேவல் மற்றவங்கள்னால, நம்ம நடவடிக்கைகள்னால, புண்ணியங்கள்னால, காரியங்கள்னால அதுவாகவே இயற்கையாகவே கூவும், கூவணும். அப்படி கூவுனா மரியாதைங்கிற சூரியன் தினம் தினம் நம்ம வாழ்க்கையில் அதுவே உதிக்கும். சரி, ஓகே, நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, பெருமை பீத்தக்காரி மரியாதை ஏணி வச்சாலும் எட்டாதிரி அப்படின்னு. பெருமையால் நம்மளை நாமே பீத்திக்கிட்டு இருந்தோன்னா மரியாதை ஏணி வச்சாலும் எட்டாது, கிட்டாது. இந்த கதையை பற்றி என்னோட கருத்தை நான் சொல்லிட்டேன். உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Thank you.